வாழ்க வளமுடன். அன்பான தமிழ் உள்ளங்களுக்கு சிந்தனை சிறகுகளின் அன்பான வணக்கங்கள். அன்பானவர்களே, இன்னைக்கு நம்மளுடைய சிந்தனை நான் படித்ததுலேயே மிரண்டு போன ஒரு விஷயத்தை பற்றி தாங்க சிந்திக்க போகிறோம். மேலோட்டமாக பார்த்தோன்னா விஷயம் ரொம்ப சின்னதாக தாங்க தெரியும். ஆனால் உள்ளே போய் பார்த்தப்ப தான், ஓ இப்படி ஒரு விஷயமா இதில் அப்படிங்கிறதே தெரிஞ்சிச்சுங்க. முதுகுத்தோலை உரிச்சு விடுவேன் படவா அப்படின்னு தவறு செஞ்சவங்களை பார்த்து சொல்கிறது பழக்கம் இல்லைங்களா? தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் இன்றைக்கும் சொல்லப்பட்டுக்கிட்டு வர்றதை நம்ம கேட்டிருக்கோம். ஸ்கூலில் டீச்சர் சொல்லுவாங்க, வீடுகளில் குழந்தைங்களை மிரட்டுறதுக்கு சொல்கிறது வழக்கம். இது எல்லாமே பார்த்தோன்னா வெத்து மிரட்டல் தானேங்க. அவங்களுக்கும் தெரியும் சும்மா தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் சும்மா பயப்படுத்துறதுக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நிஜமாவே முதுகுத்தோலை உரிக்க முடியுமா அப்படின்னா முடியும். இந்த மாதிரியான ஒரு தண்டனை ஒரு காலத்தில் வழக்கத்தில் இருந்திருக்கு அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுங்களா? நம்பித்தாங்க ஆகணும். தோல் உரித்தல் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தவறு செஞ்சவங்களை நைய புடைச்சி, அதாவது ரத்தம் வர்ற அளவுக்கு நல்லா அடி செம்மையாக சாத்தி உப்பு தடவப்பட்ட புதிதாக உரித்த ஆட்டுத்தோலை அந்த தவறு செஞ்சவன் மேலே, அவனை அடித்தாங்க இல்லைங்களா, நல்லா அடி சாத்தி அவன் மேலே சுற்றி கட்டி ஊர் பொது இடத்துல உள்ள கல் தூணில் வெயிலில் துணியை காய வைக்கிறது மாதிரி கட்டி விட்டுறாங்க. 2-3 நாள் வெயிலில் காஞ்சு காற்றுல உலர்ந்து மேல் சுற்றப்பட்ட அந்த ஆட்டுத்தோல் அவன் முதுகில் அப்படியே இறுகி போயிருக்குங்களாம். அந்த ஆட்டுத்தோலை அப்படியே பிச்சு எடுக்கும்போது குற்றவாளியினுடைய தோலும் அதோடு சேர்ந்து பிஞ்சிக்கிட்டு வந்துருமா. ரத்தம் சொட்ட சொட்ட வழியிலேயே அவனோட உயிர் பிரியுமா. சில நேரங்களில் குற்றவாளியினுடைய முதுகெலும்பு கூட அதோட சேர்ந்து பிஞ்சுக்கிட்டு வந்துருங்களாம். இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த தண்டனை எதுக்கு நிறைவேற்றி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு இந்த மாதிரி கற்பனை கேட்டாத கொடூர தண்டனை தான் இந்த தமிழக மன்னர்களால் நிறைவேற்றப்பட்டு வந்திருக்குங்க. எப்பேற்பட்ட சூப்பரான தண்டனை பாருங்க. அதுவும் இந்த மாதிரி கேவலமான ஜந்துக்களுக்கு, மற்ற யாருக்கும் கொடுக்கக்கூடாது இப்படிப்பட்ட கொடூரமான தண்டனை. ஆனால் இந்த மாதிரி பெண்களுக்கு எதிரான கொடுமைகளுக்கு இப்படிப்பட்ட தண்டனை நிச்சயமா சரியான ஒரு தண்டனை தானேங்க. இன்னைக்கு இந்த மாதிரியான தண்டனைகள் இந்த மாதிரி கொடூர மிருகங்களுக்கு கொடுத்தா இதுங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி நினப்பு எண்ணம் வருங்களா? இப்படிப்பட்ட தண்டனைகள்லாம் கொடுத்துருந்தோம்னா எத்தனையோ அப்பாவி பெண்களுடைய உயிரை நம்ம காப்பாற்றிருக்கலாம் இல்லைங்களா? இப்படிப்பட்ட குற்றத்துக்கு இந்த தண்டனை உகந்தது தான், இது சரிதான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.